Hi, hello, welcome everybody. இன்னைக்கு நம்முடைய கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் மூட்ல இருக்கிறோம்.
குறிப்பா வந்து இந்த மாசமே வந்து கலகலப்பா இருக்கும்.
ஆமா, ஆ ஆ
நம்ம ஊர் மட்டும் இல்ல, நம்ம நாடு மட்டும் இல்ல, உலகம் பூரா இந்த டைம் வந்து ஒரே செலிப்ரேஷன் தான்.
ஆமாப்பா, ஏகப்பட்ட ஃபங்க்ஷனு, எக்கச்சக்க என்ஜாய்மெண்ட்.
அதுவும் இல்லாம அப்படியே இந்த டிசம்பர் முடிஞ்சு அடுத்த வருஷம் வரப்போகுதுன்ற ஒரு welcoming feel.
S, new year வரப்போகுது. Welcome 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 welcome. So அந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷன் மூட்ல இருக்கிறதுனால இன்னைக்கு நம்மளுடைய கலாட்டா ராணியும் ஃபுல் அண்ட் ஃபுல் செலிப்ரேஷனா இருக்க போகுது. டீம் ஏல யார் வரப்போறா அப்படின்னு தெரிஞ்சா
தெரிஞ்சா
நீ சந்தோஷமா இருப்ப.
Is it?
Yes, let's welcome Sri Durga and Sukanya.
அப்படி யார் வர போறாங்க சொல்லுங்க. அதாவது எனக்கு கை கொடுக்கறது சகஜமா எல்லா பெண்களும் செய்யற விஷயம். உங்களெல்லாம் மதிச்சு கை கொடுத்தாங்கன்னு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
செட்ட வைக்கிறேன்.
உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு முன்னால அந்த கையை எங்க வச்சிருந்தா தெரியுமா?
ஸ்ரீ துர்கா அவங்க வந்து நம்ம வீட்டு பெண் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஃபேமிலிஸ் வந்து அக்செப்ட் பண்ணி பார்க்குறவங்க.
ஆமா
அதாவது சீரியலில் வந்து ஒரு ஆக்ட்ரஸ் அப்படின்னா இன்னைக்கு வந்து ஒரு நெகட்டிவ் ஷேட் பண்ணுறாங்கன்னா கண்ணுக்கு மேலேயும் கண்ணுக்கு கீழே எக்கச்சக்கமான ஷேடில் மேக்கப் போடுறாங்க. அப்படிலாம் எல்லாமே ஸ்ரீதுர்கா ஒரு நல்ல கேரக்டர்ஸ் வந்து பண்ணும்போது ரொம்ப சிம்பிளான ஒரு மேக்கப்பில் ஒரு ஆர்டிஸ்டாக ட்ராவல் பண்ணி இன்றைக்கும் நிறைய பேர் மனசில் இருக்காங்க. அவங்கள மாதிரி ஆட்களோட இன்னைக்கு இன்னொரு ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்க. சூப்பர். எப்படி இவங்களை உங்களுக்கு பழக்கம்?
சுகன்யா அதானே,
இவங்களும் வந்து ஆக்ட் பண்றாங்க. ஸோ ஒர்க்ல மீட் பண்ணது தான்.
அப்படியா? ஓகே, நீங்கள் என்ன மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறீங்க?
இப்போ Serial பண்ணிட்டு இருக்கேன் and web series, ad, movie எல்லாம் போயிட்டு இருக்கேன்.
ஓ சூப்பர். சுகன்யா, நீங்கள் வந்து ஏதோ ஒரு ப்ரொஃபஷனல் ஃபாரம் மாதிரிலாம் எங்களை நினைக்காதீங்க. நாங்கள் வந்து பச்சை பிச்சைக்காரங்க.
இல்லை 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 நான் ஷோவில் பார்த்துட்டு வந்ததுலேயே தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ தெரிஞ்சது இல்லையா? ஓகே. ஸோ அதனால் கேட்டு
சும்மா இதெல்லாம் கொடுத்தாங்களேன்னு போட்டிருக்கோம்.
ஆமாம்,
அதெல்லாம் ஒன்றும் பெரிய இதெல்லாம்.
இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எங்கேயோ மிச்சம் வந்த சோஃபா துணி தான், வேற ஒன்றும் கிடையாது. அதை நாங்கள் பிரித்து தைச்சு.
அது எங்க டிசைனர் எங்களை ஏமாத்திட்டு போயிட்டாரு.
இன்னைக்கு கலாட்டா ராணியில் நீங்கள் இன்னும் கலாட்டா நிறைய பண்ணணும். So kindly join the stream. இங்கே வாங்க,
Thank you
Welcome to
உங்களுக்கான போடியம் இருக்கு.
thank
Galatta Rani Sri
Thank
you thank you.
Durga and Sukanya. இப்ப டீம் பியும் ஒரு வேண்டிய நேரம் வந்துருச்சு இல்லையா?
ஆமாம், அடுத்து யாரை கூப்பிட போறோம்னா அவங்கள சுருக்கமாக சொல்லணும்னா ஷா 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 ஷா.
Yes. No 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 no.
Ah
Let's welcome Samantha and Sasha.
ஆ அதுதாங்க ஷா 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 சொன்னேன்.
Yeah.
உள்ள நுழையும் போதே கலாட்டா ராணிகளாவே வந்திருக்கீங்களே.
hi, thank you.
ஆஹா.
ஆ, சம கலாட்டா ராணியாக.
ஆ சாமந்தா சொல்லுங்க, இப்போ என்னெல்லாம் ப்ராஜெக்ட்ஸ்ல இருக்கீங்க?
என்ன சொல்லணும்? நானா?
சாமந்தா பத்தி உனக்கு தெரியாதா?
ஒரு வில்லி பார்க்கும்போது வில்லத்தனமா பேசும்போது நமக்கு கொஞ்சம் கடுப்பாகலாம்.
ஆ
ஆனா சாமந்தா எப்ப நான் டிவியில பார்த்தாலும் அப்படியே அப்படியே பல்ல கடிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ
ரொம்ப சைலண்டா அந்த வாழைப்பழத்துல ஊசி ஏத்துறதுன்னுவாங்கல்ல,
பார்க்க தான் வில்லி, நிஜத்துல ரொம்ப டம்மி பீஸ்.
நம்பாத.
ஆ
நிஜ லைஃப்ல ரொம்ப காமெடி பீஸ் தான்.
யார் நீங்களா?
ஆமா,
பாப்போம் இன்னைக்கு கலாட்டால நீங்க எவ்வளவு காமெடி பண்ண போறீங்கன்னு பாப்போம். எப்படி இவங்களை எப்படி எங்க மீட் பண்ணீங்க? எப்படி ஃப்ரெண்டு?
ஆ
நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஆட் ஷூட்ல மீட் பண்ணோம்.
ஆட் ஷூட்ல
ஆ ஏன் மீட் பண்ணீங்க? இது சாரி, எப்படி மீட் பண்ணீங்க? என்ன என்ன இது என்ன மாதிரியான
ஆட் ஷூட்டுக்கு போயிருந்தோம்.
ஆ
அங்க வந்து ரெண்டு பேரும் டேர்ன் பண்ணா சாப்பிட்டுட்டே இருந்தோம்.
அங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம்.
அது பார்த்தா என்னோட ஈட்டிங் படியா ஆயிட்டாங்க அவங்க.
டேர்ன் பண்ணா சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்களா?
Yes, foodie foodie partner.
ஓ,
அதனால ஃபுடி
என்ன பார்ட்னர்?
Foodie partner.
Food.
குட்டி பார்ட்னர். ஆனா உணாப்ப எது பண்ணாலும் அதுக்கு ஒரு பேர் வச்சுக்கிறீங்க, குட்டி பார்ட்னர்னு.
ம்
அதனால விதவிதமா ஆர்டர் பண்ணி சாப்பிட்றதுல ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம்.
ஓ அப்படியா?
சரி, இங்க வந்து அதையே பண்ணலாம்.
இல்ல
அது எங்க ப்ரொடக்ஷன் நடக்காது, சத்தியமா நடக்காது. இதோ உன் கண்ணுக்கு முன்னாடி உட்கார்ந்துருக்காளே சிவாடின்னு ஒரு பொண்ணு வரும்போது காப்பி வேணுமா, டீ வேணுமா, பிஸ்கட் வேணுமா, சாண்ட்விச் வேணுமான்னுவோம். ஆனா சாயங்காலம் வரைக்கும் எதுவுமே வராது.
ஓகே, உங்களோட இடத்துக்கு போங்க.
பர்ஃபார்ம் பண்ணலனா பனிஷ்மெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு போ.
ஓகே, thank you.
ம்
என்ன மிஸ்டர் ஜெய், ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க?
ஆ ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்னா வந்தவங்க எல்லாம் ரொம்ப ஜாலியான மூட்ல இருக்காங்க. அடுத்தது அதை விட ஜாலியா இருப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை இன்னும் அதிகமாகுது.
இது வரைக்கும் நம்ம வில்லி கதாபாத்திரத்தை பார்த்துருக்கோம்.
ம்
ஆனா வரப்போறவங்க வள்ளின்னு உனக்கு தெரியாது இல்ல?
வர்றவங்க வள்ளி.
ஒரே ஒரு வள்ளி, ஏகவள்ளி.
ஆ ஏகவள்ளி.
Yes, Ekavalli and Raji Madonna, let's welcome. நான் உன்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கேன், மியூசிக் நின்னதுக்கு அப்புறம் ஆடா.
ஆனா ஆட தோணுதே. நீங்கள் இப்ப என்ன ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
சரி, ஆ ஏகவல்லி சொல்லுங்க.
நான் இப்போ ஆயிரம் ஜென்மங்கள்னு ஒரு Serial பண்ணிட்டு இருக்கேன்.
ஆயிரம் ஜென்மங்கு ஏதோ பேய் Serial மாதிரி இருக்கு.
ஆயிரம் ஜென்மங்கள்.
ஆமாம், பேய் Serial தான்.
அப்படியா?
ஆ ஆ
ஆனால் நான் பேய் இல்லை.
ஆ
எனக்கு பேரா பண்ணுறவங்கள கொஞ்சம்
இது ஒரு பெரிய கொடுமையா இருக்கு. இந்த மாதிரி Serial ஆக்ட் பண்றவங்க வந்து நான் பேய் இல்லை, நான் பேய் இல்லை, இதை இன்ட்ரடியூஸ் பண்றதே உங்களுக்கு டைம் கரெக்டா இருக்கும் போல.
பெரிய க ஆமா கஷ்டம்.
இல்லை, மூஞ்ச பார்த்தோன்னே ஆட்டோமேட்டிக்காக கேட்டுடுவாங்க, நீ தானே பேய் அதில் அப்படின்றவாங்க.
என்ன Serial இது? எதுல? ஆ
அதனால நம்ம தெளிவு பண்ணிடணும்.
இப்போ நீங்க பாருங்க, பேய் சீரியலோட டான்ஸ் ஆடி இருக்கீங்க.
யோ, பேய் சீரியல்ல நடிச்சவங்களோட டான்ஸ் ஆடி இருக்கேன்னு சொல்லு.
ஆ Okay right.
ஆ சொல்லுங்க நீங்க.
இவங்களே
இதுக்கு தான் நான் கன்ஃபார்ம் பண்ணது முன்னாடியே, நான் பேய் இல்லைன்னு. பார்த்தீங்கல்ல?
ஆ இவங்களை எப்படி மீட் பண்ணீங்க?
ஆ, ஒரே ஃப்ளாட்ஸில் இருக்கும்.
நீ பேய் இல்லை.
ஒரே ஃப்ளாட்ல.
ஃப்ளாட்டும் ஒரே ஃப்ளாட்டு, சேம் ஃபீல்டுன்றதால அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம்.
ஓகே, ஒரே ஃபீல்டு.
எப்படி எப்படி ஒரே ஃப்ளாட்டு ஒரே ஃபீல்டு?
ஓகே, அப்ப நீங்க நீங்க எந்த பேய் Serial நடிக்கிறீங்க?
நடிக்கிறோம். நான் பேய் சீரியல்லாம் பண்ணல, ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கேன், டான்சர்.
ம்
நானும் இதே ஃபீல்டு தான். ஃப்ளாட் எங்க இருக்கு?
ஆ உங்க ஒய்ஃப் கிட்ட கேட்டு சொல்றேன். நாம வந்து எனக்கு நான் அந்த ஃப்ளாட்டுக்கு வர ஆள்லாம் கிடையாது, நான் வெளியில தான் மீட் பண்ணுவேன்.
நீ அவங்க வீட்டுக்கே போயிருவ, எனக்கு தெரியும்.
அப்ப இதே தொழிலாத்தான் அலையிறியா நீ?
உன்னை பத்தி எனக்கு தெரியும்டா, நீ பிளாட் பக்கம் போக மாட்டே, உங்க வீட்டுக்கே போவேன்னு.
ஆமா, அதனால நம்ம வெளியில மீட் பண்ணி
வெளியில மட்டும் நல்லா மாதிரி பேசுறது.
அந்த கலாட்டால வந்து பயங்கரமான பல விஷயங்கள் நாங்க வந்து ஒண்ணு ஒண்ணா அடிக்கடிக்கு வைக்க போறோம். அதனால நீங்க உங்க இடத்துக்கு போனோம்.
Okay,
thank you so much Ekavalli and Raji Madonna.
இந்த கலாட்டா ராணில மொத்தம் மூணு ரவுண்ட், ஐ மீன் கேம்ஸ் மூணு ரவுண்ட். ஒரு ஒரு ரவுண்ட்லயும் வந்து யாருடைய ஸ்கோர்ஸ் கம்மியாகுதோ அவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் ஆக்டிவிட்டி.
சோ இன்னைக்கு நம்ம நடத்த போறது மூணு ரவுண்ட்ல ஃபர்ஸ்ட் ரவுண்ட் என்னங்கிறத சொல்லுங்க மிஸ்டர் ஜெய்.
ஃபர்ஸ்ட் ரவுண்ட் என்னன்னா, இருமா நான் ஒரு Position-ல நின்னுக்கிறேன்.
இருமா ஒரு Position-ல போய் நின்னுக்கிறேன்.
இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னா, உங்களுக்கு ஒரு வீடியோ ப்ளே பண்ணப்படும். அந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஒரு டான்ஸ் சீக்வன்ஸ் இருக்கும். அந்த டான்ஸ் சீக்வன்ஸ்ல இருக்கக்கூடிய மேல் ஃபீமேல் இல்ல ரெண்டு ஃபீமேல் ஏதோ கேரக்டரைசேஷன்ஸ் இருக்கும். அது நீங்க சூஸ் பண்ணிக்கணும். சூஸ் பண்ணி அந்த டான்ஸ் மூவ்ஸ்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணும்போது வீடியோ ஒரு இடத்துல ஃப்ரீஸ் ஆயிடும். ஃப்ரீஸ் ஆனவுடனே அந்த ஃப்ரீஸ் Position-லயே அப்படியே டடாக். நீங்க ஃப்ரீஸ் ஆனதுக்கு அப்புறம் சிக்ஸ்டி செகண்ட்ஸ் அதை அப்படியே சஸ்டெயின் பண்ணணும். நாங்க நடுவுல கலாட்டா பண்ணுவோம். நீங்க சிரிச்சீங்கன்னா அவுட்.
ஃப்ரீஸா?
ஆமா.
இருமா ஒரு Position-ல நின்னுக்கிறதுல டீம் ஏல இருந்தே ஆரம்பிப்போம். Let's welcome Sri Durga and
Sukanya. So உங்களுக்கான சாங் இதோ.
இப்படி கண்ணிமைத்தால் நான் எப்படி உன்னை ரசிப்பேன்,
இந்த சாங் தான்
ஆஹா ஆஹா.
இப்படி நீ சிரித்தால் நான் எப்படி உயிர் பிழைப்பேன்.
ஓஹோ ஓஹோ. ஏய் பரவ பரவ.
இப்படி மழை அடித்தால் நான் எப்படி குடை பிடிப்பேன்,
இப்படி அலை அடித்தால் நான் எப்படி கால் நனைப்பேன்.
Countdown starts
now.
இதெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே.
சுகன்யா பாரு, எவ்வளவு நேரமா ஆச்சரியம்,
பயங்கரம்பா
பயங்கரம். இவங்க சிரிச்ச மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க.
மீரா ரெட்டி கூட இவ்வளவு எக்ஸ்பிரஸ் இருக்க மாட்டாங்க.
என்ன குறுகுறுன்னு பாக்குற?
ஏய் சுகன்யா, என்ன அசைற, என்ன பைசா முழிக்கிற, என்ன கடிக்கிற?
நீ என்ன ஏழை வேணாலும் பண்ணிட்டு போ, ஆனா வெக்க மட்டும் படாதடா. அந்த கர்மத்தை என்னால பார்க்க முடியல.
ஹலோ ஸ்ரீதுர்கா, அவங்க ரொம்ப நேரமா சிரிச்சுனுக்குறாங்க, ஒரே மாதிரி தான் சிரிச்சுனுக்குறாங்க.
விஷால் சார் ஏதாவது டவுட் நான் கேட்டீங்க.
சார் சார் என்ன டவுட் கேட்டேன் சார்? அந்த தங்கத்துல தங்கத்தை பத்தி உங்கள்கிட்ட கேட்கலாமா வேணாமா? சார் பாருமா, அவ்வளவு நேரம்லாம் வாய் அப்படி திறக்காது.
மூணு கொசு உள்ள போயிட்டு வெளியே
அவுட். Okay super. ஆனா நல்லா இல்ல, செம ட்ரை.
அதுவும் நீங்க வந்து ஸ்டெப்ஸ் எல்லாம் பயங்கரமா மெயின்டைன் பண்ணீங்க, அந்த பறவை அதெல்லாம். ஆனா ரொம்ப ஈஸி ஸ்டெப்ஸ் தான்,
நல்ல ஸ்டெப்ஸ் தான் அது. நல்லா இருந்தது. நான் விஷால் இந்த மாதிரி ஸ்டெப் நான் ஆடி பார்த்தேன்.
எல்லாமே ரெண்டு பேரும் ஈக்குவலா பண்ற மாதிரி ஒரே மாதிரி.
பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவின் ஒளி இல்லை.
இப்ப எதுக்கு ஆடி காமிச்ச?
கால் சுளுக்கு பிடிச்சி.
நான் உனக்கிட்ட அப்பவே சொல்லிட்டேன், சில நேரத்துல சில மாதிரியா நடந்துக்காத.
இல்லப்பா, அவங்க வந்து சமீரா ரெட்டி ஸ்டெப்ஸ் நல்லாவே பண்ணாங்க.
யாரு?
என்ன சொல்ல
இப்ப என்ன சொல்ல வர நீ? விஷாலா இருக்கணும்.
விஷால் கரெக்ட்டா?
சீ அப்படி இல்ல.
இல்ல இல்ல இல்ல,
அந்த மாதிரி இல்ல.
ஐயா ஐயா, அந்த கட்டை வேகாதியா, அதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணுக்கு.
இவர்தாங்க விஷால்.
ஓ ஆடி தொலை.
சின்ன குழந்தை
இல்ல, அவங்க சிரிப்புல நான் விழுந்துட்டேன்.
வேணாமா, பெரும் பள்ளத்துல விழுந்துருவேன். சொன்னா கேளு. இந்த மொக்க சிரிப்புக்கெல்லாம் விழுந்தேன்னு அவமானப்படுத்தாத.
சரி சரி சரி, போய் போய்
வா. Ready ready.
டிங் சுடுதே.
Ready music.
இப்படி கண்ணிமைத்தால் நான் எப்படி உன்னை ரசிப்பேன், இப்படி நீ சிரித்தால் நான் எப்படி உயிர் பிழைப்பேன். இப்படி மழை அடித்தால் நான் எப்படி குடை பிடிப்பேன்,
இப்படி அலை அடித்தால் நான் எப்படி கால் நனைப்பேன்.
இப்பதான் அந்த கால்.
ஆரிரோ ஆராரிரோ, இது தந்தையின் தாலாட்டு.
ஏய், எனக்கு ஒண்ணு
இங்க மட்டும் எரியல, டிஜே வரைக்கும் எரியுது. அது எனக்கு புரியுது.
இதோ பாரு சுகன்யா, உனக்கு நல்ல வாய்ப்புகள் நிறைய வந்திருக்கும். ஆனா இந்த டான்ஸுக்கு பிறகு உனக்கு வருமாங்கிறது ஆடி கெடுத்துக்கிட்ட.
Super super. அதாவது நிறைய செகண்ட்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் மற்றவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ்ல தெரிஞ்சிடும். Thank you, thank you so much Sri Durga and Sukanya. அடுத்து டீம் பி
போறோம். Let's welcome Samantha and Sakshi. Ready, one two three, music.
ஆஹா ஆஹா.
வெத்தல கடவாய்க்கு பத்தல பொங்கிட்ட ஒத்தல பறிச்சுக்க பாடி.
பச்சை தேகத்தை நீ எச்சில் வச்சு உருக்கிக்கோ, உடம்பு மச்சத்தெல்லாம் பிச்சு பிச்சு வறுத்துக்கோ.
பச்சை குத்துவேன் அப்பா நீ.
ஆஹா ஆஹா, அருமை அருமை. இப்போ முடிஞ்சிருது. எங்க இருந்து தாங்க போகுது? உள்ள வாய்க்குள்ளே போய் பார்க்க போறியா?
யார் அந்த பொண்ணு? பேய் மாதிரி இருக்கு.
இல்ல, இது ஆரம்பிக்கும் போதே தெரிஞ்சு போச்சு.
இது
ஐயோ ஐயோ,
அப்படிதான் இருக்காங்க
அங்க, அப்படிதானே இருக்கு.
Okay, Sasha and Samantha.
Yeah, thank you guys.
Okay, இப்போ டீம் சி
ஹோம்வொர்க் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏகவல்லி அண்ட் மடோனா.
சண்டை கோழி கோழி இவ சண்டை கோழி, கொஞ்சம் தடவு தடவு இவ சொந்த கோழி.
டீம் சி உங்களுக்கான சாங்
பாருங்க.
நீ என்னை ஏற்றுக்கொண்டால் கண்ணில் கொஞ்சம் காட்டு, நீ மட்டும் இல்லை என்றால் நேசிக்காத காட்டு, பேசாத வார்த்தை சொல்லி பேரின்பத்தை கூட்டு, வாழாத வாழ்க்கை வாழ்வா.
ஏய்.
நீ என்னை ஏற்றுக்கொண்டால் கண்ணில் கொஞ்சம் காட்டு, நீ மட்டும் இல்லை என்றால் நேசிக்காத காதல், பேசாத வார்த்தை சொல்லி பேரின்பத்தை கூட்டு வாழாத வாழ்.
Ah okay, count down starts now. என்னையா இது டென்ஷனா ஏதோ பாம்பு படத்துல வர்ற மாதிரி பாக்குது. கொத்திருவியா? நீ கொத்துனாலும் கொத்திருவேன்னு நினைக்கிறேன். ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம் பாராய் கண்ணா.
பேய் Serial
ரத்தம் சுடேறி பித்தம் தலைக்கேறி அதை முத்த கொடுக்க அலையுற.
ஏ அப்படியே இருக்கியா நீயா தான்?
இல்ல பேய் Serial ல பேய க்ளோஸ் அப்ல பார்த்து பார்த்து.
ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம்.
அடட அல்வா துண்டு இடுப்பு உங்கிடுப்பு அழகா பத்தி கிச்சி நெருப்பு தோள் கலப்பு.
ஆ ஹை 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 ஹை
என்ன சிவாஜியோட பயங்கரமா நடிக்கிறேன். இங்க வர்றா.
சிரிக்கிறாரே ஷாருக்.
சரி
ஷாருக் சிரிக்கிறாரா?
யாரும் சிரிக்கல. இங்க இங்க பாரு ஜெய்,
ஷாருக்
இங்க பாரு ஜெய்.
ஷாருக் உதடெல்லாம் நடுங்குது.
மடோனா இல்ல,
ஷாருக் ஏன் சிவனா வராரு?
பூங்காற்று திரும்புமா?
சிவாஜி கணேசன் நடிப்பு தான் நடிச்சது உண்மையிலே.
பட் எவ்வளோ நேரம் நீங்கள் வந்து உங்களுடைய கவுண்ட் டவுனில் சஸ்டைன் பண்ணியிருக்கீங்கன்றது எங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் ஜி லாக் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் ஸ்கோர்ஸ் எப்படி நம்ம கால்குலேட் பண்ணி தானே சொல்ல முடியும்.
கண்டிப்பா சொல்லிதான்.
நீங்கள் உங்கள் இடத்துக்கு போய் Position-ல போய் நில்லுங்க.
ஐயா
Thank you.
Sukanya and Sri Durga அவங்க வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி செகண்ட்ஸ் இல்லைனா கூட சிக்ஸ்டி செகண்ட்ஸ்க்கு க்ளோஸராக அவங்க வந்து சஸ்டைன் பண்ணாங்க.
கொஞ்சம் ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸ் கிட்ட வரைக்கும் வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு டென்னுக்கு ஃபைவ் பாயிண்ட்ஸ். டீம் பியை பத்தி நீ என்ன நினைக்கிற?
டீம் பி இதில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்களா அப்படின்னு எனக்கு ஒரு எத்தனை செகண்ட்ஸ் நீங்கள் நின்னுங்க அப்படின்னு.
எத்தனை செகண்ட்ஸ் எத்தனை செகண்ட்ஸ் நாங்க வந்து டஃப் கொடுத்தோம்?
பதினோரு செகண்ட். அதுக்கு நீ தான் எனக்கு ஸ்கோர் கொடுக்கணும்.
நீங்கள் பெறும் மதிப்பெண்
Zero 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 point.
so Shahrukh Khan and Kareena Kapoor.
Kareena.
So நீங்கள் ஜீரோ தான் வாங்கியிருக்கீங்க. காரணம் என்ன, உங்களால் ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்டுக்கு மேலே சஸ்டெயின் பண்ண முடியல. ஷாருக் கான் நீங்கள் அப்படி முழிக்க வேண்டிய அவசியம் இல்லை மாட்டோம்னா நீங்கள் உங்க
அந்த ஏய் ஏய் ஷாருக், அந்த முடியை இங்க வச்சிருக்கணும். நீ இங்க இருக்கும்போது இங்க இப்போ மார்க்க சொன்னல,
இதை இங்க கொடுத்துருக்கணும்,
இதத்தான் இங்க பண்ணிருக்கணும்.
பட் இந்த ரவுண்ட்ல ஃபைவ் ஜீரோ ஜீரோ.
சோ ஆக மொத்தம் இந்த ரவுண்ட்ல
இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம் அப்படின்னா,
ஆ அந்த தோத்து போட ரெண்டு டீம் நம்ம என்ன பண்ணலாம்?
அவங்களுக்கு கண்டிப்பா பனிஷ்மெண்ட்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ஐயோ
ஆமா,
ஸோ அதனால டீம்ல ஒருத்தர் கட்டாயம் வரணும்.
சொன்னாதான் வருவோம்.
டீம் பில இருந்து சாமந்தா,
பனிஷ்மெண்ட் சொன்னாதான் வருவோம்.
நான் தான் வரணுமா?
ஓகே, எஸ்.
ஏய், என்ன
டீம் சில இருந்து ஆஹா,
ஏகவல்லி.
போங்க.
வாங்க வாங்க.
இவங்களுக்கு இவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம்?
மிஸ்டர் Jeyachandran, உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஆ ஆமா,
அப்படி சின்ன குழந்தை என்னால சொல்ல முடியாது. நம்முடைய முதல் எபிசோட்ல நிறைய கேர்ள்ஸோட டான்ஸ் ஆண்டு கொடுத்துக்காக அடாப்ட் டியூன்லாம் போட்டு ஒவ்வொரு டியூனுக்கு மாறி மாறி டான்ஸ் ஆடியே, அதே செட்டி பிட்டாடா அப்படியே இந்த எபிசோட்ல செய்யக்கூடாது.
ஆ ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா செய்யலாம். இப்போ வந்து ஒரு மியூசிக் போகும்போது ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு டான்ஸ் ஆடுவீங்க, அடுத்த மியூசிக் வந்தானே நீங்க ஒரு டான்ஸ் ஆடுவீங்க. கமான், உற்சாகப்படுத்துங்க.
ஆடாத.
சிரிச்சி சிரிச்சி வந்தான் சீனா தானா டோய், சிரிக்கி சிரிக்கி மக தானா போனா டோய், விடிக்கு மட்டும் விடிக்கு மட்டும் தேனா போனா டோய், விடிஞ்ச பின்னே விடிஞ்ச பின்னே காணா போனா டோய்.
ஓய்
விழி மூடி யோசித்தால் அங்கேயும் வந்தாய் முன்னே முன்னே, தனியாக பேசிடும் சந்தோஷம் தந்தாய் பெண்ணே பெண்ணே. அடியது போல் மழைக்காலம் என் வாழ்வில் வருமா? மழைக்கிளியே மழைக்கிளியே உன் கண்ணை கண்டேனே, விழி வழியே விழி வழியே நான் என்னை கண்டேனே செந்தேனே.
உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே. கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா, புண்ணான நெஞ்சை பொன்னான கையால் பூ போல நீவவா. நான் காத்து நின்றேன் காலங்கள் தோறும் என் ஏக்கம் தீருமா?
அப்பா டான்ஸ்.
நான் பார்த்து நின்றேன் பொன்வானம் எங்கும் என் மின்னல் தோன்றுமா?
நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு
தண்ணீராய் மேகம் தூறும் கண்ணீர் சேரும் கற்கண்டாய் மாறுமா? ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ.
சர்க்கிள் சர்க்கிள்.